Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வெஜிடபிள் பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யலான்ட்டு. வாங்க, நான் எப்படி செய்கிறேன் வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வெஜிடபிள் பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஒரு குட்டி கோஸ், அரை கோஸ் இருந்துச்சா, அரை கோஸு, ஒரு பெரிய கேரட் ஒன்று, ஒரு 2 உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 4 மிளகா எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு பல்லாரி வெங்காயம், தக்காளி நம்ம 2 மட்டும் போட்டுக்கலாம். இப்போ கல் காயட்டும், தாளிச்சுக்கிட்டே பாத்திரலாம். இப்போ குக்கர் காஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன். இப்போ நெய் காஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த பச்சை மிளகாயை அப்படியே முழுசாக உள்ளே போட்டு வெடிக்க விட்டுற போகிறேன். பச்சை மிளகாய் டேஸ்ட் ரொம்ப பக்காவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு கல்பாசி சின்னது எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இதை போட்டுக்கலாம். இதை போட்டு அடுப்பை சிம் பண்ணிவிட்டு கையோட வெங்காயம் வந்து நல்லா நல்லா செவந்து வரணும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம போய் தக்காளி வெட்டிட்டு வந்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கிடுச்சு. இப்போ நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயமும் இன்னும் கொஞ்சம் வணங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தக்காளி வெட்டிட்டேன். கொஞ்சம் புதினா தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மல்லி புதினாவும் ஆயிலில் போட்டு வணக்கினீங்கன்னா டேஸ்ட் நல்லா செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக ஆயிலில் போட்டு வணக்கி வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வணங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
இந்த தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தயிர் கொஞ்சம் ஒரு ஸ்பூன், ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். கரண்டியில் ஒரு கரண்டி தயிர், ரெண்டும் சேர்ந்து நல்லா வணங்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி போட்டு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்காக வேண்டி ஒரு ஸ்பூன். இப்போ இந்த காயெல்லாம் உள்ளே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட பீன்ஸ் இல்லை, அதனால நான் பீன்ஸ் போடலை. பீன்ஸ் நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, ஓகேவா? காய் நல்லா வணக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் காய் வணங்கட்டும், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், காய் நல்லா வணங்கிடுச்சு. இதோட நம்ம இப்போ அரிசி போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி போட்டு கால் மணி நேரமாக ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். போட்டுக்கலாம். அரிசி காயோடு சேர்ந்து நல்லா வணங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போதும், நல்லா 2 நிமிஷம் வணக்கியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டம்ளருக்கு தான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். இப்போது இதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே, அவ்வளோதான், தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டயத்தில் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கால் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்றேன். கொஞ்சமாக உப்பு பத்தாமல் இருக்குது, அந்த உப்பையும் சேர்த்துக்கலாம்.
மொத்தம் அரை எலுமிச்சம்பழம் முடிஞ்சாச்சு. க்ளோஸ் பண்ணிக்க போகிறேன். குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், நமக்கு பிரியாணி ரெடி. ஓகே, விசில் வந்தால் ஒரு விசில், வரலைன்னா ஒரு 10 நிமிஷம் கணக்கு. இப்போ இருக்கட்டும், ரெடியானது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். டைம் ஆச்சு. வாவ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரியாணி இப்போது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மல்லித்தழையும் புதினாவும் மேலே தூவிக்கலாம். இப்போ கப்புக்கு வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி பிரியாணி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends, thank you. வச்சாச்சு பிரியாணி, கோஸ் பிரியாணி, தயிர் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Okay, bye, thank you.